ஓம் சக்தி. அருள்மிகு Lalitha Selvambigai அம்மன் அருள் ஆசையுடன் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது, நாம் குடியிருக்கும் வீட்டில் வறுமை அண்டாமல் இருக்க, செல்வ வளம் குன்றாமல் இருக்க, வீட்டில் குடியிருப்போருக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் வராமல் இருக்க நாம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி இந்த பதிவிலே பார்க்கலாம். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் தற்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து நல்ல ஆதரவு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்: முதலாவதாக, நாம் உடுத்திய துணிமணிகளை துவைக்காமல் நீண்ட நாட்களாக அப்படியே வைத்திருப்பது. 2, உணவு அருந்திய சமைத்த பாத்திரங்களை உடனுக்குடன் கழுவி வைக்காமல் அப்படியே அந்த ஜிங்கில் போட்டு வைப்பது. 3, ஆண்கள் விளக்கேற்றுவது. பெண்கள் வீட்டில் உடல்நிலை சரியில்லாத நேரங்களில் மட்டும் ஆண்கள் வீட்டில் விளக்கேற்றலாம். மற்ற நேரங்களில் ஆண்கள் வீட்டில் விளக்கேற்றக்கூடாது. 4, வீட்டில் தேவையில்லாத தட்டுமுட்டு சாமான்களை டிஸ்போஸ் செய்யாமல் அப்படியே சேகரித்து வைப்பது. 5, வீட்டில் ஒட்டடைகள் அதிகமாக படிய விடுவது. 6, வீட்டில் அரிசி, பருப்பு, உப்பு இந்த 3 விஷயங்களை சுத்தமாக காலியாகும் வரை வாங்காமல் இருப்பது. 7, சூரியன் மறைந்த பின்பு முடி வெட்டுவது அல்லது நகம் வெட்டுவது. செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அல்லது மாச பிறப்பு இந்த நாட்களிலே முடி வெட்டுவது அல்லது நகம் வெட்டுவது. 8, உரல், ஆட்டுக்கல், அம்மி இவைகளின் மீது உட்காருவது. 9, வீட்டை பெருக்கி அந்த குப்பைகளை வீட்டில் ஏதாவது ஒரு மூலையாக சேர்த்து வைப்பது. 10, வெற்றிலை பாக்கு வெறும் தரையில் வைப்பது. 11, சூரியன் மறைந்த பின் வீட்டை கூட்டி பெருக்குவது. 12, எந்த பொருளையோ பணத்தையோ நம்முடைய தலைவாயற்படியின் மீது நின்று அடுத்தவர்களுக்கு கொடுப்பது அல்லது அடுத்தவர்களிடமிருந்து வாங்குவது. பிறருக்கு கேட்கும் வகையில் மிகச் சத்தமாக கொட்டாவி விடுவது. 14, நாம் பயன்படுத்திய காலணிகளை, பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற காலணிகளை வீட்டின் தலைவாயற்படிக்கு நேர் எதிராக விட்டு வைப்பது. அதை ஏதாவது ஒரு ஓரமாக விட்டு வைக்க வேண்டும். 15, நமக்கு தேவையில்லாத நாம் பயன்படுத்திய பழைய துணிமணிகளை யாருக்காவது தானம் கொடுத்து விட வேண்டும். அதை வீட்டிலேயே சேகரித்து மூட்டை மூட்டையாக வைத்திருப்பது. நமக்கு பயன்படாத பொருள் யாருக்காவது பயன்பட வேண்டும் என்ற எண்ணத்திலே அதனை அவ்வப்பொழுது தானமாக கொடுத்து விட வேண்டும். இந்த 15 விஷயங்களை நாம் முறையாக பின்பற்றினால் 16 வகை செல்வங்களான கல்வி, ஆயுள், நல்ல நட்பு, பொருளாதாரம், இளமை, நோயின்மை, கலங்காத மனம், அன்பு அகலாத வாழ்க்கை துணை, நல்ல பிள்ளைகள், புகழ், வாய்மை, உதவி செய்யும் குணம், குறையாத நிதி, நேர்மை, நன்மக்கள், இறை நம்பிக்கை இவையெல்லாம் நமக்கு தானாக கிடைக்க mahalakshmi arul புரிவார் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கின்றேன். நன்றி. ஓம் சக்தி.